Hello friends, welcome to GRP Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி bread honey cake. இது வந்து ஒரு கிட்ஸ் ஸ்பெஷலுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கேக் செய்ய தெரியாதவங்க கூட வீட்டில் பிரெட் துண்டுகள் இருந்தால் உடனே செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி 4 பிரெட் துண்டுகள் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இதோட ஓரங்களை கட் பண்ணி எடுத்துடலாம். இதே போல் மீதமுள்ள பிரெட் துண்டுகளுக்கும் ஓரங்களை கட் பண்ணிடலாம். இப்போ இந்த பிரெட் துண்டுகளை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கட் பண்ண இந்த பிரெட் ஓரங்களை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை ஒரு வெறும் கடாயில் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதை பிரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதில் ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒருக்கா நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். அல்லது வேறு ஃப்ளேவரில் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மறுபடியும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுறலாம். சுகர் நல்லா கரைஞ்சி அதிலேருந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரணும். அது வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். சுகர் சிரப் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ லேசாக தொட்டு பார்க்குறேன். கைகளில் லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை தெரியுது. இந்த ஸ்டேஜ் போதுமானதாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சுகர் சிரப்பை ஒரு குட்டி பவுலுக்கு மாற்றிக்கிறேன். சுகர் சிரப்பை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கிறேன். இது ஹனி கேக்குங்கிறதுனால ஹனி சேர்த்துக்கோங்க, அப்படின்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒருக்க நல்லா கலந்து விட்டுறலாம். சிரப் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ இதை ப்ரெட் துண்டுகளை அப்ளை பண்ணிக்கிறேன். ப்ரெட் துண்டுகளில் எல்லா பக்கமும் நல்லா சிரப் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட் துண்டை வச்சு அதுலேயும் நல்லா சிரப் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதே போல் மீதமுள்ள ப்ரெட் துண்டுகளையும் ஒன்று மேலே ஒன்றா வச்சு சுகர் சிரப் எல்லா பக்கங்களையும் படுற அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ப்ரெட் துண்டுகளை திருப்பி சைட்லேயும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ ப்ரெட் துண்டுகள் நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஜாம் ரெடி பண்ணிக்கலாம். சுகர் சிரப் ரெடி பண்ண அதே பேனை மறுபடியும் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஜாம் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி பைனாப்பிள் ஃப்ளேவரில் ஜாம் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாம் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஜாம் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஜாம் நல்லா மெல்ட் ஆகிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெட் துண்டுகள் நல்லா சுகர் சிரப்பில் ஊறி நல்லா ஜூஸியாக நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜாமை இது மேலே அப்ளை பண்ணிக்கலாம். ஜாமை நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ பெரிய சைஸ் ப்ரெட் துண்டாக இருக்கனால நான் இது ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ இது மேலே தேங்காய் துருவலை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். டெசிகேட்டட் கோகோனட் வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக இது மேலே பார்க்க அழகாக இருக்கிறதுக்காக செரி வச்சுக்கிறேன். சுவையான பிரெட் ஹனி கேக் ரெடி.